வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஈரான் இஸ்ரேல் சண்டை. இதில் வந்து ஹமாஸ் போராளிகள் குழுவினர் வந்து வர்றது, ஹிஸ்புல்லா இயக்குனர் வர்றது, இதெல்லாம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஈரான் இஸ்ரேல் என்ன எப்படி சண்டை என்னன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அப்போ என்ன காரணம்னு சொல்லி அப்புறமா நம்ம பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி, ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து இஸ்ரேலில் வந்து ஈரான் மேலே வந்து ஈரான் சிரியாவில் இருக்கிற ஈரான் தூதரகத்துக்கு மேலே தாக்குதல் நடத்துச்சு. தாக்குதல் நடந்ததுனால அதில் இருக்கிற வந்து இராணுவ படையில் வந்து உயர் அதிகாரிகள் 2 பேர் உட்பட தளபதி ரேஞ்சு மாதிரின்னு வச்சுக்கோ இருந்து ஒரு 12 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. இறந்து போனதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, திரும்ப வந்து ஈரான் வந்து பதிலடி கொடுக்கும், தாக்குதல் நடக்கும்னு எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி ஏப்ரல் 14 அன்னைக்கு ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துச்சு. எப்படின்னா, நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது ட்ரோன்ஸு, மிசைல்ஸ் இதெல்லாம் அனுப்பிச்சுது. ஆனால் இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்ரேல் வந்து குட்டி நாடு தாங்க. ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 95 lakhs தான் பாப்புலேஷனே இருக்குது. ஈரானுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 8 crores போல் பாப்புலேஷன் இருக்குது. ஆனால் இது ரொம்ப அதோட ஒரு 10% தான் இருக்கும் எங்கள் இஸ்ரேலுக்கு. ஆனால் அது வந்து இராணுவத்தில் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக, ஏன்னா அமெரிக்கா சப்போர்ட்லாம் இருக்கிறதுனால ரொம்ப அட்வான்ஸ்டாக நல்ல எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நல்லா வச்சுருக்கு. இதில் வந்து அயன் டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேடார் யூனிட் வந்து வச்சிருக்கு. எது? இஸ்ரேல். என்ன பண்ணிருக்குன்னா, இவங்க வந்து திரும்ப தாக்குதல் ஈரான் நடத்துவாங்கன்னு தெரிஞ்சுட்டு அது அனுப்புகிற மிசைலு, ட்ரோன்ஸு எல்லாத்தையும் இது ரெண்டு தான் அனுப்பிச்சிருக்குது. ஒரு கிட்டத்தட்ட 200-300 அனுப்பிச்சிருக்குது. இது என்ன பண்ணிருக்குன்னா, இந்த அயன் டோம் வழியாக அதை யூஸ் பண்ணி அது என்ன பண்ணும்னா, எங்கேருந்து அங்கேருந்து நாட்டிலேருந்து இந்த நாட்டை தாக்க எங்கே வருது, எந்த வழியாக வருதுன்னு நோட் பண்ணிக்கிட்டே பார்த்துட்டு அது வந்து ரேடாருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணி அவங்க அது என்ன பண்ணும்னா, அதுக்கப்புறம் அது வர வழியிலேயே இவங்க நாட்டை தாக்கிறதுக்கு முன்னாடியே இந்த அயன் டோம் யூனிட் என்ன பண்ணும்னா, அந்த மாதிரி வந்து மிசைல் லான்ச்சர் மூலியமாக போய் அதை அழிச்சிரும், வானத்திலே அழிச்சிருமா. இவங்க நாட்டை வந்து தாக்கவே தாக்காது. ஸோ அதுவே வந்து எந்த ரூட்டில் எங்கெங்கேருந்து வருது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அவ்வளோ அட்வான்ஸ்டாக வந்து அயன் டோம் வந்து இஸ்ரேல் வச்சுருக்கிறாங்க. அமெரிக்காவோட சப்போர்ட்டு அது மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் அழிச்சிட்டு என்ன கிட்டத்தட்ட ஒரு 99% வந்து அழிச்சிட்டாங்களா, 1% மட்டும்தான் வந்து அங்கே பட்டிருக்கு. அதுவும் வந்து பெருசாக ஒன்றும் அஃபெக்ட் பண்ணலை, யாரும் செத்த மாதிரிலாம் தெரியல. ஒரு பில்டிங்லாம் கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருக்கு, இது மாதிரி தான் வந்திருக்கு, வேறு எதுவும் நடக்கலை. அதுக்கப்புறம் என்னென்னா, கொஞ்சம் இந்த ஜிபிஎஸ், ரேடார் இதெல்லாம் வந்து ஹேக் பண்ணியிருக்கு ஈரான் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்கு. இதுதாங்க நடந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து இது நடந்ததுக்கப்புறம் ஈரான் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் தாக்குதல் நடத்துறீங்க, அதுக்கு வந்து பதிலாக நாங்கள் தாக்குதல் நடத்திட்டோம், இதோடு நிறுத்திக்கணும், இதுக்கப்புறம் தீர்ப்பெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லியிருக்கு. ஆனால் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இவங்க வந்து இஸ்ஃபஹான், அதாவது சொல்லிட்டு இதில் வந்து ஈரானில் வந்து ஒரு மிடிலாக இருக்கிற ஒரு ஊர் வந்து இஸ்ஃபஹான். அந்த இடத்துல என்ன இருக்குதுன்னா, அதாவது இவங்களுடைய ஈரானோட முக்கியமாக இராணுவ இராணுவ விஷயம் ஃபுல்லா அந்த ஊர்ல எல்லாமே வச்சிருக்கு. அவங்க ஹெலிகாப்டரு, ஏர்ஃபோர்ஸ் எல்லாமே வந்து என்னென்ன இருக்குதோ, அந்த இராணுவத்துக்கு என்னென்ன தேவையானதோ எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அப்புறம் யுரேனியம் மைன்ஸ் அங்கே தான் இருக்குது. அப்புறம் வந்து இதை நியூக்ளியர் வெப்பன்ஸ், நியூக்ளியர் பிளான்ட் எல்லாமே அங்கே தான் வச்சிருக்கிறாங்க. எல்லாமே அங்கே தான் வச்சு எல்லாமே வந்து சண்டைக்காக எல்லாமே ரெடி பண்ணுற அந்த இஸ்ஃபஹான் தான். அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து அவங்க தாக்குதல் பண்ணியிருக்கிறாங்க இஸ்ரேல். ஆனால் இதை வந்து யாருமே இவங்க தான் தாக்குதல் பண்ணாங்க என்ன அமெரிக்கா யாரும் சொல்லலை. ஆனால் வந்து இவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பண்ணது வந்து பெருசாக சேதம் இல்லை. ஆனால் என்ன காமிக்கிறதுனா, எங்களால் எங்கே வேணால் வந்து பண்ண முடியும். இதே வந்து அந்த நீங்கள் வச்சிருக்க அந்த நியூக்ளியர் பிளான்ட் மேலே அது மேலேயே நாங்கள் போட்டால் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி ஒரு பயமுத்துற மாதிரி பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன பண்ண போகிறாங்க ஏன்னா எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே ஈரான் இஸ்ரேல் பண்ண ஈரான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேலையும் சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி நடந்துட்டு இருக்குதுங்க. இதில் வந்து என்னன்னா, இது இது எதுனா இதில் வந்து யாருன்னா உங்களுக்கு வந்து ஹமாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு போராளி குழுவினர் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து மெயினாக வந்து காசா அப்படிங்கிற ஒரு படம், பாலஸ்தீனத்தை வந்து காசான்னு ஒரு இடம் இருக்குது. அதை வந்து அவங்க தான் ரூல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு போராளின்னு வச்சுங்களேன். அதாவது ஒரு ஊரில் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, போராளிகள்னு சொல்லுவாங்களே, எங்களுக்கு எங்கள் நாட்டை நீங்கள் பிடிச்சிட்டிங்க, அது எங்களுக்கு மீட்டு தரணும்னு சொல்லி போராளி குழு, தீவிரவாதி குழு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் மெயினாக வந்து பண்ணாங்க. ஏன் ஈரான் மேலே வந்து உங்களுக்கு இஸ்ரேல் கோவம்னா, இந்த ஹமாஸ் படையினருக்கு வந்து ஈரான் வந்து இன்டைரக்டாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து நினைக்குது. அதனால தான் அந்த கோவத்தை வந்து இவங்க மேலே காட்டுறாங்க. அவங்க ஹமாஸ் படையினருக்கு வந்து ஏன் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா, அது ஆக்சுவலாக வந்து இஸ்ரேலுங்கிறது ஒரு யூதர்கள் நாடுங்க. அது வந்து மைனாரிட்டி, யூதர்கள் ரொம்ப இருக்குல்ல, மைனாரிட்டி யூதர்கள் அவங்க. இவங்க வந்து இஸ்ரேல்லாம் இவங்க பார்த்தீங்கன்னா ஈரான்ல வந்து முஸ்லீம் நாடு, இவங்க மற்றதெல்லாம் வந்து அரப் கண்ட்ரிஸ், அரேபியர்கள் அவங்கெல்லாம். அவங்க எப்படின்னா, ஹமாஸ்க்கு என்னன்னா, நம்ம நாட்டை வந்து அவங்க பிடிச்சிட்டாங்க, நம்ம நாடு இல்லையே சொல்லி இந்த கோவத்தை வந்து எப்படி இஸ்ரேல் அழிக்கணும்னு சொல்லி ஹமாஸ் படையினர் வந்து பண்ணுறாங்க, பண்ணி அழிக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஈரான் என்னன்னா, அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். அது என்ன எதனால நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பாலஸ்தீனம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி இஸ்ரேல் சண்டை, இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனம் போய் சண்டை போடுறதும், இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கும், சின்ன சண்டை வந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து ஈரான்லாம் வந்து பாலஸ்தீனத்தை சப்போர்ட் பண்ணுது. சப்போர்ட் பண்ணி சண்டை வேணாம் வரான்னு சொல்லுவோம், அதெல்லாம் கேட்கறது இல்லை. அதனால இது உடனே கோவப்பட்டு, அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுன்னு இருந்தால் என்ன பண்ணுவோம், பக்கத்தில் சில பேர் நம்மளுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, அடுத்து அவங்களுக்கு அவங்க ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அது மாதிரி இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து இவங்கெல்லாம் வந்து அவங்க சப்போர்ட்டு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹமாஸ் படையினர் இவங்க ஈரானுக்கெலாம் பார்த்திங்கன்னா Iraq, Jordan, Egypt, Lebanon, Syria இவங்கெல்லாம் சப்போர்ட்டு. அது மாதிரி வந்து இன்டைரக்டாக வந்து இவங்க ஹமாஸ்க்கு வந்து சண்டை போடுறப்ப ஆயுதமெல்லாம் கொடுக்குறதெல்லாம் ஈரான் பண்ணிகிட்ருக்கு. அதனால தான் ஈரான் பண்ணுறதுனால கோவத்தினால இஸ்ரேல் வந்து இது மாதிரி பண்ணியிருக்கு. ஆனாலும் உங்களுக்கு வந்து இஸ்ரேல் வந்து அந்த இராணுவ இது மேலே போட்டுச்சு பார்த்தீங்களா, இது சிரியாவில் இருக்க இராணுவ இது மேலே போட்டுச்சு பார்த்தீங்களா, அது வந்து அந்த இராணுவ முகாம் இது போடவே கூடாதான் ஃபஸ்ட்டு குண்டா, ரொம்ப ரொம்ப தப்பு. அது ஐநா எல்லாமே கண்டிச்சிருக்கிறாங்க, இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி வந்து அது மேலே தான் போட்டிருக்காங்க குண்டா, ரொம்ப தப்பு.
இது ஒரு விஷயம். இதனால வந்து ஹமாஸ் போராளிகளுக்கு வந்து ஈரான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. சப்போர்ட் பண்ணி இது மாதிரி வந்து ஆயுதம் எல்லாம் கொடுக்கறது பொருளாக பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி ஹெஸ்புல்லா இயக்கம் சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அவங்க வந்து இராணுவத்திலேயே இருக்கிறாங்க, ஆட்சி பண்ற இராணுவத்திலேயே இருக்கிறாங்க, ப்ளஸ் தனியாக போராளிகள் மாதிரியும் இருக்கிறாங்க. லெபனான்ல வந்து அந்த ஹெஸ்புல்லா இருக்கு. அவங்க டைரக்டாகவே வந்து ஹமாஸ் படையினருக்கு வந்து குழுவினருக்கு வந்து நிறைய ஆயுதம் கொடுக்கறது போகிறது சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதாங்க மேட்ரு நடந்திருக்கு இது வரைக்கும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு என்ன ஆக போதோ, நிறைய பேர் தேர்ட் வேர்ல்டு வார்லாம் வரும்னு சொல்லி பயப்படுறாங்க. எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்தியாவும் வந்து எல்லாத்துக்கும் வந்து அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. இது நடந்துங்க மேட்ரு. இது வந்து காரணம் என்ன, எதனால, அதாவது பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன பிரச்சனை, ஈரான் வந்து இதுதான் மெயின். அதாவது பாலஸ்தீனம் இஸ்ரேல் ரெண்டுக்கும் என்ன பிரச்சனை, இந்த ஹமாஸ் குழுவினர் எங்கே வந்தாங்க, என்ன, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன நடந்ததுன்னா, 1914 வந்து பாலஸ்தீனத்தை வந்து ஓட்டமான் பேரரசு அப்படின்னு சொல்லி அவங்க தான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அப்போ வந்து என்ன அரேபியர்கள் பாலஸ்தீனுங்கிற நாட்டை வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அரேபியர்கள் வந்து நிறைய மெஜாரிட்டி வந்து அரேபியர்கள்லாம், யூதர்கள் வந்து மைனாரிட்டி கம்மி தான், அப்படிதான் இருந்துட்டு இருக்கு, ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் நடக்குதுங்க. வேர்ல்டு வார் நடக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த ஓட்டமான் பேரரசு வந்து ஆட்சி டிசால்வ் ஆயிடுது, அது ஆட்சி கவிழ்ந்துருது. அதுக்கப்புறம் யாருன்னா பிரிட்டிஷ் கிட்ட கொடுக்குறாங்க பார்த்துக்க சொல்லி பிரிட்டிஷார்ஸ் வந்திருக்கிறாங்க. வந்து அவங்க பார்த்துக்கிறாங்க. அவங்க பார்க்குறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, யூதர்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்கல்ல, ஸோ யூதர்களுக்கும் வந்து தனியாக வந்து ஒரு சின்ன பகுதியை வந்து உருவாக்கி அவங்களுக்கு நாடு இல்லாமல் ஒரு பிரச்சனை வரும், இவங்க நிறையா இருக்கிறாங்க கம்மியாக இருக்கா மைனாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன நாடு உருவாக்கி கொடுக்கணும்னு சொல்லி பிரிட்டிஷ் கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. அதில் வந்து ஜெருசலம்ங்கிறது இந்த பாலஸ்தீன் பக்கத்தில் இருக்குது. அது ரொம்ப பழமையான நகரம் தெரியும். அதில் மெயினாக யாருன்னா யூதர்கள், முஸ்லீம்ஸு, கிறிஸ்டியன்ஸ், இவங்க தான் ரொம்ப வந்து புனிதமான நகரமாக அந்த ஜெருசலம் இருக்குது. அது ஒன்று. யூதர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த பகுதி வந்து அவங்களோட பூர்வீக மண், எங்களது பூர்வீக மண், நாங்கள் ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கிறோம், அது ரொம்ப 2000 வருஷத்துக்கு மேலே இங்கே தான் இருக்கோம், எங்களோட பூர்வீக மண், எங்களுக்கு வந்து நாடு வேணும் இதில் சொல்லி அவங்க கேட்குறாங்க. பாலஸ்தீனர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து எங்களோட நிலம், இதில் வந்து அவங்க வந்து குடியேறலாம் கூடாது, குடி வைக்கக்கூடாது, எங்களோட நிலம் சொல்லி அவங்க சொல்கிறாங்க. நிலத்தகராறு மாதிரி தான் நடந்துட்டு இருக்குதுங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, 1920லேருந்து 40க்குள்ளார யூதர்கள் வந்து நிறைய இங்கே பாலஸ்தீனத்துக்கு வர ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன காரணம்னா, உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யூதர்கள் வந்து ரொம்ப மைனாரிட்டி, எந்த ஊரில் போனாலும் கம்மியாக இருக்கனால எல்லா ஊர்லேயும் அவங்களை விரட்டி அடிக்கிறாங்க, இனப்படுகொலை செய்கிறாங்க. அவங்களை வந்து எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படிலாம் தப்பிச்சு தப்பிச்சு வந்தவங்கெல்லாம் இங்கே பாலஸ்தீனத்தில் வந்து வந்து அடைக்கலம் ஆயிடுறாங்க. ஸோ யூதர்கள் எண்ணிக்கை ஜாஸ்தி ஆகிட்டே போகுது பாலஸ்தீனத்தில். முதல்ல ரொம்ப கம்மியாக இருந்தது, ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து யூரோப் கண்ட்ரிஸ் தான், அதுவும் ஜெர்மனியில் தான் ஹிட்லர் ஆட்சி பண்ணிட்டு இருந்தப்ப என்ன பண்ணார், யூதர்களெல்லாம் அப்படியே ஃபுல்லாக கொல்லுவேன், அவங்களை ஃபுல்லாக அவங்க இருக்கவே விட மாட்டேன், படுகொலை பண்ணுவேன்னு சொல்லி அவர் சபதம்லாம் எடுத்து பண்ணார். அந்த அளவு கொடுமைப்படுத்தி பண்ணதுனால எல்லாம் அப்படி வந்து ஊர் வெட்டி அடிச்சு இது மாதிரி சாவுக்கு அஞ்சு செத்து போனவங்களாம் உயிரை கையில் பிடிச்சிட்டுலாம் வந்து இது மாதிரி நிறைய வர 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 இங்கே ரொம்ப யூதர்கள் வந்து பாலஸ்தீனத்தை ரொம்ப ஜாஸ்தியாயிடுறாங்க.
ஆனதுனால என்ன ஆகுதுன்னா, இங்க வந்து அரேபியர்களோட ஜாஸ்தி ஆயிடுறாங்க யூதர்கள். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, பாலஸ்தீனில் வந்து இதனால வந்து 2 பேருக்கும் சண்டை வருது. பாலஸ்தீனருக்கும் யூதர்களுக்கும் சண்டை வருது. ஏன்னா இவங்க ஜாஸ்தி வந்தனால எங்க இடமாச்சே அப்படின்னு சொல்லி 2 பேருக்கும் அடிக்கடி சண்டை வருது நேச்சுரலாக. அதுக்கு பிறகு பண்ணால் பிரிட்டிஷர்ஸ் வந்து ஒன்றுமே பண்ணலைன்னு சொல்லி அவங்க மேலேயும் கோவம் வருது. ஸோ 1947 என்ன பண்ணால் பிரிட்டிஷர்ஸ் வந்து நாங்கள் வந்து போயிடுறோம், நம்மளுக்கு இது கிடஞ்சி சுதந்திரம் கிடச்ச மாதிரி அவங்களுக்கு வந்து நாங்கள் கிளம்பி போயிடுறோம்னு சொல்கிறோம். போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, யூதர்களுக்கு வந்து ஒரு இதை வந்து அந்த ஊரை வந்து பாலஸ்தீனத்தை ரெண்டாக பிரித்து இவங்களுக்கு வந்து பாலஸ்தீனுக்கு ஒரு நாடும் யூதர்களுக்கு ஒரு நாடும் சொல்லி செப்பரேட்டாக பிரித்து வச்சுருவோம், ரெண்டு பக்கம் பொதுவான நகரமாக வந்து பெரிய நகரமாக ஜெருசலம் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சொல்கிறாங்க. இதுக்கு யூதர்கள் வந்து ஒத்துக்கிறாங்க. அதாவது யூதர்கள்னா இப்போ இஸ்ரேலில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ஒத்துக்கிறாங்க. ஆனால் இவங்க பாலஸ்தீனம் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா எங்களுடைய பூமி அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இதுக்கு ஐநாவும் ஒப்புதல் கொடுத்து, ஆனால் இவங்க ஒத்துக்க மாட்டேன்றாங்க. இது இப்படி இருக்க சமயத்தில் இதெல்லாம் வேலைக்காக சொல்லிட்டு பிரிட்டிஷ் வந்து கிளம்பி போயிடுது. போனதுக்கப்புறம் 1948 என்ன பண்ணுறாங்க, இவங்க யூதர்கள்லாம் வந்து இஸ்ரேல் நிறைய வந்துடுறாங்களே, வெளிநாட்டிலேருந்து அங்கங்கே தஞ்சம் புகுந்தவங்க, விரட்டி விட்டவங்க எல்லாம் வந்து இங்கே வந்து சேர்ந்து நிறையா இருந்தனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க 1948 வந்து மே 14 அன்னைக்கு இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டை உருவாக்குறாங்க. உருவாக்கிட்டு இது எங்களுடைய நாடு அப்படி சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு உருவாங்க. இது வந்து யாருன்னா, அப்போ வந்து யூஎஸ் அமெரிக்கா பிரசிடெண்ட்டாக இருந்தார்ல ஹாரி ட்ரூமன், அவர் வந்து அங்கீகரிக்கிறார். ஓகே கரெக்டிங் சொல்லி அங்கீகரிக்கிறார். ஆனால் இதை வந்து பாலஸ்தீனை ஏற்றுக்கல, அது வந்து நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கவே இல்லை. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா மறுநாளே சண்டை. இது மாதிரி அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7.5 லட்சம் பாலஸ்தீனியர்கள் வந்து நாட்டை விட்டு வெளில போயிடுறாங்க. அதாவது சண்டை வந்ததுன்னா என்னன்னா வெளியேற்றப்படுறாங்க, விரட்டி அடிக்கப்படுறாங்க, பயந்துக்கிட்டு உயிருக்கு பயந்து போயிடுறாங்க. போய் என்ன பண்ணுறாங்க, அங்கங்கே அகதிகளாக லெபனானு, சிரியா, ஜார்டன் சொல்லி ஒவ்வொரு ஊர்லேயும் போய் அடைக்கலம் புகுறாங்க. அதே மாதிரி சில பேர் மேற்கு கரைன்னு சொல்லிட்டு ரொம்ப கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ பாலஸ்தீனில் இருக்கிற இடம், அந்த இடத்துல கொஞ்சம் பேர், காசால கொஞ்சம் பேர், மாதிரி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி பாவம் நாடோடிகளாக போயிடுறாங்க. நாடே இல்லாமல் எல்லாம் அப்படி போயிடுறாங்க. போனால் ஏன்னா இது நிறைய மெஜாரிட்டி ஆகி பிடிச்சனால இப்படி வந்துட்டுருக்கு. இது இப்படி போகிற சமயத்தில் 1949 வரைக்கும் இது மாதிரி சண்டை வந்து நடந்துகிட்டே இருக்குங்க. இதுக்கப்புறம் வந்து போர் நிறுத்தம் வந்து அறிவிக்கப்படுது. போர் நிறுத்தம் அறிவிச்சதுக்கப்புறம் ஒன்றும் சமாதானம் எதுவுமே ஏற்படல. இதுக்கு நடுவில் 1967 என்ன ஆகுதுன்னா ஒரு இல்லை இதுக்கப்புறம் வந்து இது 1949லேயே வந்து ஒரு சண்டை வருது. அந்த சண்டை வந்தப்போ என்ன ஆகுதுன்னா, இடத்த வந்து பிடிக்கிறாங்க. இப்போ அதாவது பாலஸ்தீனத்துக்கு இடத்த பிடிக்கிறப்ப இது என்ன ஜார்டான், அது ஒரு அரப் கண்ட்ரி தான். ஜார்டான் வந்து மேற்கு கரையை வந்து அது பிடிச்சிக்கிச்சு, நாங்கள் வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு. காசா வந்து ஈஜிப்ட் வந்து காசாவை பிடிச்சிக்கிச்சு. இவங்க மற்ற இடத்த அப்புறம் வந்து இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெருசலம் இதெல்லாம் வந்து யாருன்னா இவங்க ISRAEL வந்து பிடிச்சிக்கிட்டு அவங்க இடம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து இருக்க சமயத்தில், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து என்னதான் இவங்க பிடிச்சி ஜார்டன் பிடிக்குது, இஜிப்ட் பிடிச்சாலும் திரும்பவும் இந்த நாடு எங்களுக்கு வேணும், மேற்கு கரை வேணும், காசா வேணும், திரும்ப திரும்ப அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பெரிய வேர்ல்டு வரும் பெருசாக சண்டை இல்லை கூட, இந்தியா பாகிஸ்தான் சண்டை மாதிரி அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கு, போயிட்டு இருக்கு, இப்படியே நடந்துகிட்டே இருக்குங்க. இதே மாதிரி நடந்தப்போ 1967ல ஒரு 6 நாள் வந்து சண்டை நடக்குதுங்க. அந்த சண்டையில் என்ன ஆகுதுன்னா, இஸ்ரேல் வந்து ஈஸ்ட் ஜெருசலமோட ஈஸ்ட் பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதையும் மேற்கு கரையும் அது பிடிச்சிக்கிச்சு. மேற்கு கரை வந்து ஃபஸ்ட்டு ஜார்டன் கிட்ட இருந்ததுல அதை பிடிச்சிக்கிட்டு ஜெருசலமோட ஈஸ்ட் ஜெருசலமே அதை பிடிச்சிக்கிச்சு. ப்ளஸ் ஈஜிப்டிலிருந்து இந்த காசாவையும் பிடிச்சிட்டு இந்த ஈஜிப்டோட சில பகுதி எல்லாத்தையும் பிடிச்சி இஸ்ரேல் பிடிச்சிது. பிடிச்சி அதுதான் வச்சுக்குது. அப்படியே இருந்துட்டு இருக்கு 1967ல. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் வந்து வெளியூரில் போய் போய் இதுமாதிரி தஞ்சம் அடைஞ்சு, அதே சமயம் அவங்க பசங்க பேரங்க இப்படி யாராவது வந்து வாழலாம்னா யாரும் வரக்கூடாது, ஏன்னா இது யூதர்கள் நிறைய இருக்கிற மாதிரி இடமா ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து அவங்களாம் வந்தாங்கன்னா அப்போ யூதர்கள் வந்து எண்ணிக்கை குறைஞ்சிரும், அப்புறம் எங்களுக்கு யூதர் நாடு இருக்காது, அதெல்லாம் யாரும் வரக்கூடாதுன்னு வரவும் அளவு பண்ணல, விரட்டி விட்டுறாங்க. இருக்கிற இப்படியே நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ணால், இதுக்கப்புறம் வந்து மேற்கு கரை வந்து இப்போ வரைக்கும் வந்து இதுதான் இஸ்ரேல் தான் வச்சுருக்குங்க. 2005ல மட்டும் என்ன பண்ணால் காசாவை விட்டு விலகிடுது. எது? இஸ்ரேல் விலகிட்டு இருக்குது. அதனால அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, காசா வந்து விலகினதுக்கப்புறம் 2006ல வந்து ஒரு எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷனில் வந்து ஹமாஸ், அதாவது ஹமாஸ் படையினர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த போராளிகள், அவங்க எலெக்ஷன் நின்று ஜெயிச்சு 2007லேருந்து காசா வந்து அவங்க தான் வந்து ரூல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு காசாங்கிறது ஒரு சின்ன ஒரு ஊருங்க. என்ன உடையவனா நீளம் வந்து ஒரு 41 கிலோமீட்டர், அகலம் ஒரு 10 கிலோமீட்டர் உள்ளதான். சின்ன குட்டியான ஊர் இவ்வளோ தான். அது ஒரு எவ்வளோ அது இதுவே ஃபுல்லாக ஊரோட அளவே வந்து இவ்வளோ தான் ஸ்கொயர் மீட்டர் தான் இருக்கும். இதில் கிட்டத்தட்ட 23 லட்சம் பேர் வாழ்கிறாங்க. அதாவது உலகத்திலே வந்து ஒரு குட்டி ஊரில் வந்து அவ்வளோ லட்சம் ஊர் வாழ்றது இந்த காசாவாக தான் இருக்கும். அதை வந்து ஹமாஸ் பிரிவினர் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்னா, நம்மளுடைய பாலஸ்தீனத்தை வந்து அவங்க வந்து நம்ம பார்த்துப்போம், சினிமாலாம் பார்த்துக்கோம், போராளிகள் வந்து எங்கள் நாட்டை பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி போகிறோம், டெரரிஸ்ட்லாம் பார்ப்போம். நிஜத்துலேயும் நிறைய ஊரில் இருக்கிறாங்க. அதான் அது மாதிரி வந்து எங்கள் ஊர் வந்து இஸ்ரேல் வந்து பிடிச்சிருச்சு, அதனால இஸ்ரேலை வந்து கண்டிப்பாக விரட்டிட்டு திருப்பி பாலஸ்தீனத்தை வந்து கொண்டு வந்து நாங்கள் ஆட்சிக்கு வரணும், நம்ம ஜனங்கள்லாம் அங்கே தான் வந்து வாழணும், நாடோடிகளாக வாழுறாங்கன்னு சொல்லிட்டு அடிக்கடி வந்து இது மாதிரி சண்டை போடுறது போடுறது இது மாதிரி அடிக்கடி வந்து இஸ்ரேல் கிட்ட சண்டை போட்டு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் சாவுறாங்க போகிறாங்க, இப்படியே வந்துட்டு இருக்கு. அதனால வந்து ஐநா இவங்க யூஎஸ், கனடா, இங்கிலாந்து எல்லாம் பண்ணிட்டாங்க, இது வந்து ஒரு பெரிய போராளம், பயங்கரவாத இயக்கம் அப்படி சொல்லி லெபனானில் வந்து ஹிஸ்புல்லான்னு ஒரு இயக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து இது சப்போர்ட் பண்ணி பண்ணுறதுனால 2 இயக்கத்தையும் வந்து பயங்கரவாத இயக்கம்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க. மற்ற இந்த பெரிய பெரிய நாடுகள்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, கிட்டத்தட்ட வந்து இதுக்கு நடுவில் என்ன பண்ணுதுன்னா, மேற்கு கரை இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் ஜெருசலம்லேயும் வந்து ஃபுல்லாக வந்து பில்டிங்ஸ், அவ்வளோ பில்டிங்ஸ் வந்து ISRAEL வந்து கட்டியிருக்கு. யார் பர்மிஷன் இல்லாம கட்டி வச்சிருக்கு. அவ்வளோ கட்டி கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சத்துக்கு மேல மக்கள் வந்து இப்போ அங்கே வசிச்சுட்டு இருக்கிறாங்க. இது ஒண்ணு. இது வந்து அது மாதிரிலாம் யார் பர்மிஷன் இல்லாம பண்ணிட்டு இருக்கு. இது என்ன சொல்லுது, என்னுடைய தலைநகர் வந்து ஜெருசலம் வந்து எங்க தலைநகர் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லிட்டு இருக்கு. பாலஸ்தீன் என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, அந்த கிழக்கு இருக்கு பார்த்தீங்களா, கிழக்கு ஜெருசலம் மட்டும் ஃபியூச்சரை நாங்கள் பாலஸ்தீனன்னு ஒரு நகரம் உருவாக்கி அதில் வந்து கிழக்கு ஜெருசலம் வந்து எங்களுடைய வந்து கேபிட்டலாக நாங்கள் வைப்போம் சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி போயிட்டு இருக்கு. இது மாதிரி தாங்க அடிக்கடி சண்டை வர்றது போகிறது, எதுவுமே ஒப்பந்தம் ஏற்படாமல் யார் சொன்னாலும் கேட்காம வந்துக்கிட்டே இருக்கு. இது மாதிரி சண்டையில தான் வந்து உங்களுக்கு வந்து ஹமாஸ் இயக்கத்தினர் வந்து ரொம்ப பண்ணி நிறைய பேர் சண்டையில வந்து இதுலேயும் நிறைய பேர் செத்து போயிருக்கிறாங்க, அங்கேயும் இஸ்ரேலையும் நிறைய பேர் செத்து போயிருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய வந்து போகிறாங்க. சப்ளை வந்து நிறைய இது மாதிரி எல்லா நாடுகளும் வந்து சப்ளை பண்ணுறாங்க, ஆயுதங்களை சப்ளை பண்ணுறாங்க. இவ்வளோ தூரம் பண்ணாலும் ஹமாஸ் இயக்கம் சண்டை போட்டாலும் அவங்க ஊருக்கு வந்து நல்லா ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு, மக்களுக்கு நன்மைகளும் பண்ணிட்டு இருக்கிறாங்களாம். அது மாதிரி ஒரு சொல்கிறாங்க. இது மாதிரி தாங்க, இதாங்க முக்கியமாக காரணம் எதனால சண்டை வந்தது போச்சு. பாலஸ்தீன பிரச்சனை என்னன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சது, அப்படியே இன்னும் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது மாதிரி சண்டை அடிக்கடி வர்றப்ப என்ன பண்ணுறா, பக்கத்து நாடுகள்லாம் இந்த லெபனானு இவங்கெல்லாம் வந்து தடுத்து போடாதீங்க போடாதீங்க தடுத்து நிறுத்த வேண்டியது நிற்கும், திருப்பி வரும். சின்ன சண்டைகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு. இதுதாங்க அந்த கதை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க என்ன சொல்கிறாங்க, மேற்கு கரையில் வந்து பாலஸ்தீனங்கள்லாம் வசிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. யார்? இந்த இஸ்ரேல் பீப்புள் வந்து, இஸ்ரேல் கவர்மெண்ட் வந்து எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துது போகுதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு இஸ்ரேல் கவர்மெண்ட் என்ன சொல்லுது, இவங்க போடுற எங்களை டார்ச்சர் ரொம்ப கொடுமைப்படுத்தினா தான் அவங்க சமாளிக்க ஒரு வழி இல்லாமல் நாங்கள் பண்ண வேண்டியதாக இருக்குது. அவங்க டார்ச்சர் வந்து எங்களை காப்பாற்றிக்க தான் நாங்கள் போராடுறோம், அதுதான் பதில் கொடுக்குறோம், அதுதான் அவங்க சொல்கிறாங்க. இது மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஒவ்வொன்றும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இதாங்க விஷயம். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இதில் வந்து இது இவ்வளோதான் விஷயம், முக்கியமான விஷயம் நடக்குது. இதில் வந்து இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவுமே இந்தியா உங்களுக்கு தெரியும், எப்போதுமே வந்து தேவையில்லாம சண்டைக்கெல்லாம் போகாது, நடுநிலைமையாக இருக்கும், எல்லாரோட சப்போர்ட் பண்ணும். அது பாலஸ்தீனத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு அப்போலேருந்தே 1947லேருந்தே பாலஸ்தீனத்துக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு, நம்ம இஸ்ரேலுக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. நம்ம ஆயுதங்கள்லாம் வாங்கினா கூட உங்களுக்கு வந்து இதுலேருந்து வாங்குறோம் பார்த்தீங்களா, நம்ம ரஷ்யா கிட்ட தான் நம்ம ஆயுதமெல்லாம் வாங்குறோம். அதுக்கப்புறம் இஸ்ரேல் கிட்டே இருந்தும் நம்ம ஆயுதங்கள்லாம் வாங்கிட்டு இருக்கோம். அது மாதிரி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, ஜனத்தொகை வந்து இங்கே வந்து ரொம்ப வந்து ஒரு கிட்டத்தட்ட அவ்வளோ க்ரோஸ், 9 க்ரோஸ்க்கு மேலே வந்து 8 க்ரோஸ், 8.5 க்ரோஸ் மேலே இருக்குது எங்கள் இதில் ஈரானில். ஆனால் இங்கே வந்து ஒரு 90 லேக்ஸ் தான் இருக்குது எங்கள் இஸ்ரேலில். ஆனால் அவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சு வெப்பன்ஸு, எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம், ஏர்ஃபோர்ஸு எல்லாமே ரொம்ப பயங்கரமாக வச்சுட்டு இருக்கிறாங்க அவ்வளோ எல்லாமே. அது மாதிரி ஒன்று இது மாதிரி வந்து நடந்துகிட்ருக்கு. இஸ்ரேல் உருவானதுக்கு அப்புறம் 1950ல வந்து இஸ்ரேல் உருவானது வந்து நம்ம இந்தியா வந்து அங்கீகரிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து நம்ம பாகிஸ்தான் கூட சண்டை நடந்தப்போ கூட இஸ்ரேல் நம்மளுக்கு வந்து ஆயுதங்கள்லாம் வந்து உதவி கொடுத்து உதவி பண்ணிட்டு இருக்குது ஒன்று. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டர் வந்து இஸ்ரேலுக்கு விசிட் பண்ண பிரைம் மினிஸ்டர் நம்ம மோடி அவர்கள் தான். அதே மாதிரி அவரும் வந்து 2017 அங்கே போயிருக்கிறாரு. அதே மாதிரி 2018 வந்து இஸ்ரேல்லேருந்து பிரைம் மினிஸ்டர் வந்து நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாரு. இதுதாங்க உண்டு. இதுக்கப்புறம் வந்து யார் தப்பு ரைட்டு, ஏன்னா இவங்க யூதர்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அவங்க மற்ற ஊர்லலாம் விரட்டி அடித்து இனப்படுகொலைலாம் முடிச்சு அவங்க இந்த ஊருக்கு வந்திருக்கிறாங்க. இதே மாதிரி இங்கே பாலஸ்தீனர்களும் ஆரம்பத்துலேருந்து வாழ்ந்த சொந்த பூமி. ஸோ இவங்களுக்கும் விட முடியாது, அவங்களுக்கும் விட முடியாது. ஸோ ரெண்டு பேரும் சமாதானம் போய் பண்ணலாம். அதை ஏற்றுக்காம யார் தப்பு யார் சரின்னு சொல்ல முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் சப்போர்ட் பண்ணுவாங்க, போவாங்க. ஆனால் நம்ம வந்து இது பெரிய சிக்கலாக இருக்கனால இது வந்து எப்படி தீரப்போகுது என்னன்னு தெரியல. ஃபர்தராக வந்து இப்போ என்ன போராட்டம் வந்து ஈரான் திருப்பி பண்ண போகுதுன்னு சொல்ல போகிறேன். ஆனால் இன்னொன்று ஈரான் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் வச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அணு ஆயுதங்கள்லாம் பண்ணக்கூடாது, தயார் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஐநாலாம் எச்சரிக்கை கொடுக்குறப்ப இவனு சொல்கிறாங்க, நாங்கள் அதெல்லாம் பண்ணலை, நாங்கள் வந்து நாட்டு மக்கள் பாதுகாப்புக்காக தான் எல்லாம் பண்ணுறோம், வேறு எதுவும் நாங்கள் பண்ணல அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே என்ன நடக்குதுன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாலும் பெருசாக பயங்கரமாக ஆகிடும். ஸோ ஃபர்தராக என்னென்ன வந்து நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்ருக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.